இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் சைட் விசிட்டே ஹெலிகாப்டர்லங்க.
நம்ம மஞ்சு குரூப்ஸ் இன் ப்ளூ ஸ்பாட் 3.0 கிராண்ட் லான்ச்ல.
Lakshmi Krishna Natural Weight Loss Powder, 100% organic, no side effect. Link in description.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
பெரும்பாலானவர்கள் எங்களுக்கு கல்யாணமே நடக்கல அப்படின்னு ஒரு பக்கம் அது கதறலாவே கேட்டுக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம பார்க்குறோம் விவாகரத்து வேணும்னு நிறைய பேர் கியூல நிக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறோம்.
ஒருத்தரோட ஜாதகத்தை எடுத்து பார்த்தோன்னே 7ஆம் இடத்துல கிரகங்கள் இருந்தாவே திருமணத்துல பஞ்சாயத்து இருக்குன்னு அர்த்தம்.
நிறைய பேர் இந்த மனப்பொருத்தெல்லாம் பார்த்து தான் பண்றாங்க, ஆயிரங்காலத்து பயிர் அப்படின்னு. அப்ப எப்படி அது மிஸ் ஆகுது?
10 பொருத்தம் பார்த்து தான் நாங்கள் கல்யாணம் பண்ணி வச்சோம், அப்படி இருந்து எங்களுக்கு டைவர்ஸ் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஜாதக பொருத்தங்கிறது ரொம்ப முக்கியம். ஒருத்தரோட பிறப்பு ஜாதகத்திலே தெரிஞ்சிடும் இவருக்கு இருதாரம் இருக்கு. ஆனா இன்னைக்கு வாரவங்க அப்படி இல்லை, ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஜோசியர்ட்டே வாராங்க, ஜாதகத்துல கோட்டை விட்டுறாங்க. ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே ரஜ்ஜு பொருத்தம் அப்படிங்கிறது பார்த்தோன்னே அது இல்லை அப்படின்னுமே நாங்கள் அவாய்ட் பண்ணிடுவோம்.
அது என்ன ரஜ்ஜு பொருத்தம்னா?
ரஜ்ஜுங்கிறது என்னன்னா அந்த மாங்கல்ய பொருத்தம்னு சொல்றாங்க இல்லையா, ரஜ்ஜு பொருத்தம் இல்லாமல் கல்யாணம் பண்ணால் உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டுறாங்க.
10 பொருத்தம்னு சொல்றாங்க, ஜாதக பொருத்தம்னு சொல்றாங்க. உண்மையாவே எது தீர்மானிக்கும் ஒரு நல்ல இல்லற வாழ்க்கை?
ஜாதகம் தான் தீர்மானம்.
கிரேட் டைவோர்ஸ் அப்படின்னு ஒண்ணு வருது. இவ்வளோ வருஷம் சுமூகமா போகுது, அப்ப எப்படி திடீர்னு ஒரு 40க்கு மேல வந்து வேண்டாம் அப்படின்னு பிரிஞ்சு போயிட முடியுது?
நரை விழுந்த பிறகு அவங்களுக்கு ஒரு அயற்சி வந்துடுது. 40 வயதுல நாய் குணம். அடிப்படை காரணமாக என்னன்னா இந்த மொபைல் எடுத்துக்கலாம். மொபைல் வந்து புதன், மனச்சலனத்தை அது கொடுக்க ஆரம்பிச்சு. மனம் என்பது கண்ணாடி மாதிரி, அது வந்து உடஞ்சிருச்சுன்னா திரும்ப ஒட்டாது. அப்படி இப்படின்னு இந்த வீணா போன வாழ்க்கையை இழந்தவங்க எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க சோகத்தை வந்து இதில் கொட்டிக்கிட்டே இருக்கிறது.
ஒரு புகழ்ச்சியோ இல்ல ஒரு செல்போனோ அது வந்து இவ்வளோ வருஷம் பந்தத்தை உடைச்சிருமா?
ராகுவோட டாமினேஷனுங்கிறது வந்து இந்த காலகட்டத்தில் இருக்கு. தகுதிக்கு மீறிய ஆசைகளை ஏற்படுத்தும். அதுக்கு தான் நான் சொன்னேன், அன்பு இருந்தால் நம்ம வந்து வெறுக்க மாட்டோம். வெறுப்பு இருந்துச்சுன்னா நம்ம எவ்வளோ நல்லது செஞ்சால் கூட அது புரியாது, பழசு எதுவுமே ஞாபகம் இருக்காது. அதாவது 40 வயசுக்கு மேலே வார காதல் தான் ஒரு மெச்சூர்டான காதல் அப்படின்னு ஒன்று புதுசாக கிளப்பி விட்டாங்க.
ஓகே,
இது மாதிரி ஆட்கள் வந்து மன ரீதியாக அவங்க வந்து மனச்சிதைவில் தான் ஆல்ரெடி இருப்பாங்க. ஸோ அந்த நேரத்தை இந்த மாதிரி ஆட்கள் பயன்படுத்திக்கிறது. ஸோ இந்த டைவர்ஸ் பிரச்சனை கூட கவர்மெண்ட்டுக்கே ஒரு தலைவலியை ஏற்படுத்தும். ஏன்னா கேது வந்து சூரியனோட வீடு, சிம்ம வீடுங்கிறப்ப வந்து அரசாங்கத்துக்கு வருது. சீக்கிரமாக டைவர்ஸ் கொடுக்க வேண்டிய கட்டாயம் வரும். எப்போ அது கேட்குறாங்க கொடுத்து விடுங்க. அடுத்ததா ஏழரை சனி முக்கிய ரோல் பண்ணுது. இப்போ சிலருக்கு கல்யாணம் ஆனோனையுமே அந்த டைவர்ஸ் எண்ணம் வந்துருது. அப்போ ஏழாம் அதிபதி கெட்டு போயிருந்தா, இரண்டாவது தாரத்துக்குரிய அமைப்பு இருந்தால், அந்த திருமண நேரத்தில் ஒரு அஷ்டம சனி, ஏழரை சனி இதெல்லாம் வந்துச்சுன்னா.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு இந்த 90s kids அப்படின்னு நம்ம பேசும்போது பெரும்பாலானவர்கள் எங்களுக்கு கல்யாணமே நடக்கலை அப்படின்னு ஒரு பக்கம் அது கதறலாவே கேட்டுக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம பார்க்குறோம் விவாகரத்து வேணும்னு நிறைய பேர் கியூல நிற்கிறாங்க அப்படின்னு பார்க்குறோம். இதை பற்றி பேசும்போது இந்த விவாகரத்து இன்னைக்கு அதிகப்படியாக இருக்கிறதுக்கான காரணம் என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
ஒருத்தரோட ஜாதகத்தை எடுத்து பார்த்தோன்னே 7ஆம் இடத்துல கிரகங்கள் இருந்தாவே திருமணத்தில் பஞ்சாயத்து இருக்குன்னு அர்த்தம்.
திருமண பஞ்சாயத்துனா என்னென்னா, திருமணம் தாமதமாகும் அல்லது திருமணத்தில் பிரச்சனைகள் அமையாமே ஒரு நிச்சயம் பண்ணி அப்படி கட்டாகும், அந்த மாதிரி இருக்கும். சிலருக்கு திருமணம் கொஞ்சம் 35-40 வயசில் திருமணங்கிறதே நடந்துடுது. சிலருக்கு எவ்வளோ தாமதமாக திருமணம் பண்ணாலும் திருமணம் ஆன உடனே அவங்களுக்கு டைவர்ஸை நோக்கி அவங்க போக ஆரம்பிச்சிடுறாங்க. சிலருக்கு குழந்தைகள் பிறந்த பிறகு இந்த குடும்பத்தில் பிரச்சனைகள்ங்கிறது வர ஆரம்பிச்சிருது. சிலருக்கு ஒரு 40 வயசு ஆன பிறகு திருமணத்தில் வந்து பிரச்சனை, திருமண வாழ்க்கை வந்து போர் அடிச்சு அல்லது ஏதோ ஒரு பிரச்சனைகளாகி பிரிய வேண்டிய கட்டாயங்கிறது ஏற்படுது. அதற்கு அடிப்படை காரணம் அந்த 7ஆம் இடம் சொல்லக்கூடிய களத்திரஸ்தானம் ஜாதகத்தில் கெட்டு போகிறது தான் காரணம்.
திருமணத்துக்கு முன்னாடியே ஒரு தனிப்பட்ட நபரோட ஜாதகத்தை வச்சே வந்து இவருக்கு டிவோர்ஸ் ஆகும்னு சொல்லிட முடியும்.
ஆமாம்,
ஆனா அப்ப இவ்வளவு திருமணங்கள் நடக்குது, இவ்வளவு விவாகரத்துக்கான பிரச்சனை இருக்கு, நிறைய பேர் இந்த மனப்பொருத்தெல்லாம் பார்த்து தான் பண்றாங்க, ஆயிரங்காலத்து பயிர் அப்படின்னு. அப்ப எப்படி அது மிஸ் ஆகுது சார்?
திருமண பொருத்தம் அப்படிங்கிறது ஒரு 10 பொருத்தம், இந்த நட்சத்திர 2 பேர்த்தையும் சேர்த்து பார்க்குறது, அது ஒரு பேசிக்கான பொருத்தம் தான். அது கண்டிப்பாக நம்ம பார்த்து தான் ஆகணும். அது வந்து என்னென்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதல், அவங்க வாழ்க்கை வந்து செப்பரேட் ஆகாமல் போகிறதுக்குரிய ஒரு சின்ன ஒரு லைன் தான் அது. இப்போ இந்த நட்சத்திர பொருத்தங்கிறது நண்பர்கள் கூட பார்த்துக்கலாம். ஒரு நட்சத்திரத்துக்கு ஒரு நட்சத்திரத்தை பிடிக்கும், ஒரு நட்சத்திரத்தை பிடிக்காது.
இப்ப இவங்க நல்ல நண்பர்களா இருப்பாங்களான்றதுக்கே பொருத்தம் பார்க்க முடியும்.
ஆமாம், பொருத்தம் பார்க்க முடியும். ஏன்னா சிலரை பார்த்தோனையும் கோபம் வரும், சிலர் பார்த்தோனையும் அவன் ஒரு கெட்டவனாக இருந்தாலும் அவனோட ஒரு ஃப்ரெண்டு இருப்பாங்கள்ல. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, கொலகாரனுக்கு ஒரு 4 ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கல்ல. அப்போ இந்த ஜாதகத்திலேயே ஒரு நட்சத்திரத்துக்கு ஒரு நட்சத்திரம் பொருந்துமா அப்படிங்கிறது அது ஒரு பேசிக்கான ரூல்ஸ் தான். அதுதான் 10 பொருத்தம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓகே.
அதை தான் வந்து 10 பொருத்தம் பார்த்து தான் நாங்கள் கல்யாணம் பண்ணி வச்சோம், அப்படி இருந்து எங்களுக்கு டைவர்ஸ் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஜாதக பொருத்தங்கிறது ரொம்ப முக்கியம். ஜாதகத்தில் 2ஆம் இடம்ங்கிறது குடும்பஸ்தானம்.
இல்லை, இப்போ ஒரு திருமணத்துக்கு பொருத்தம் பார்க்கும்போதும் இந்த 10 பொருத்தம் நீங்க சொன்னது பார்ப்பாங்க.
ஆமாம் ஆமாம்
விவாகரத்துக்கு ஆகிறதுக்கான அமைப்பு உண்டா இல்லையான்றதையும் பார்ப்பாங்க இல்லையா சார்?
ஆமாம். ஒரு பொருத்தம் பார்க்குறதுக்கு முன்னாடியே ஒருத்தரோட பிறப்பு ஜாதகத்திலே தெரிஞ்சிடும் இவருக்கு இருதாரம் இருக்குது, திருமண வாழ்க்கை பாதிக்குங்கிறது பேசிக்காக பார்த்தோன்னுமே தெரிஞ்சிடும். இந்த பொருத்தம் பார்க்க வரும் பொழுது அவன் நம்ம ஜாதகத்திலே தெரிஞ்சு சொல்லிடலாம், இந்த பையனுக்கு வந்து இன்னொரு கல்யாணம் ஆகும், நீங்கள் வந்து பொறுத்து பண்ணுங்க, பொண்ணை கொடுக்காதீங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் இன்றைக்கி வாரவங்க அப்படி இல்லை, ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஜோசியர்கிட்டே வாராங்க. அந்த பையனோட சொத்து பத்துக்கள் நம்ம குடும்பத்துக்கு ஒத்து வருதா, இதெல்லாம் அவங்க அனலைஸ் பண்ணி ஜாதகத்தில் கோட்டை விட்டுறாங்க.
ஓகே. இல்லை அப்போ தெரியும் இல்லையா சார்? இப்போ நீங்க சொல்ற கணக்கே எடுத்துக்கலாம், எல்லாமே அவங்க வந்து ஸ்டேட்டஸ் எல்லாமே பார்க்குறாங்க, முடிவு பண்ணி தான் வராங்க. அப்போ நீங்க சொல்லுவீங்க இல்லையா, இல்லைம்மா இது பொருத்தம் வராது அப்படின்னு சொல்லும்போது ரியாக்ட் பண்ணுவாங்களா, எப்படி இருக்கும்?
கண்டிப்பாக. இப்போ என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரவங்களுக்கு பொருத்தம் இருக்குன்னா இருக்குது, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடுவோம்.
மெயின் என்னென்னா, ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே ரஜ்ஜு பொருத்தம் அப்படிங்கிறது பார்த்தோன்னே அது இல்லை அப்படின்னுமே நாங்கள் அவாய்ட் பண்ணிடுவோம்.
அது என்ன ரஜ்ஜு பொருத்தம்னா?
ரஜ்ஜுங்கிறது என்னென்னா அந்த மாங்கல்ய பொருத்தம்னு சொல்கிறாங்க இல்லையா, அது. இந்த ரஜ்ஜு பொருத்தம் வந்து பெரிய இம்பேக்டை கொடுத்துருது லைஃப்பில். ரஜ்ஜு பொருத்தம் இல்லாமல் கல்யாணம் பண்ணால் உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டுறாங்க ஒன்று. இன்னொன்று வந்து பொருளாதார ரீதியாக அடி வாங்கிடுறாங்க. சிலர் வந்து கண்டரஜ்னா இறந்து கூட போகக்கூடிய சூழ்நிலைகள் வருது.
அது முன்னாடி தெரியும்.
அது முதலே தெரிஞ்சிருது. அதனால தான் அந்த ரிஸ்க்கை ஜோதிடர்கள் வந்து ரெஃபர் பண்ணுறதில்ல. ரஜ்ஜு பொருத்தம் இல்லையா அதை விட்டுருங்க, ஏன்னா மற்றதை கூட தாங்கிடலாம். ஒரு உயிரிழப்புங்கிறத தவிர்க்கிறதுக்காக அதை வந்து அதை ஜோதிடர்கள் சொல்லிடுறாங்க. அதை இப்போ இருக்க ஜோசியர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, 10 பொருத்தமே தப்பு, இதிலெல்லாம் ஒன்றும் இல்லை, ஜாதகத்தை பொருத்தத்தை பார்த்தா போதும் அப்படின்றாங்க. நம்ம அதை ரூல்ஸ் பிரேக் பண்ணுறது முக்கியம் இல்லை. ஏன்னா இங்கே என்னென்னா ஒவ்வொரு ஜோதிடரும் ஒவ்வொரு விதமான இதை சொல்லி மக்களை கன்ஃபியூஸ் பண்ணிடுறாங்க. ஸோ ஆனால் அந்த விதி என்ன பண்ணிடுதுன்னா, அந்த கெட்ட நேரத்தில் அவங்க ஆட்டோமேட்டிக்காக என்னப்பா ஆளாளுக்கு ஒன்று சொல்கிறாங்க, மன பொருத்தம் போதும்பா, ஒரு கோயிலில் போய் நம்ம வந்து இது போட்டு சாங்கியம் கேட்டு பூ போட்டு பார்த்து நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னா நிறையா பண்ணுறாங்க.
பூ போட்டு பார்க்கலாம்.
அதாவது இயற்கையாகவே பொருத்தம் நல்லா இருந்தால் அவங்க வாழ்க்கை நல்லா அமைஞ்சிருது.
இப்போ எது சரி சார்?
ஆமாம்.
நீங்கள் சொன்ன மாதிரி 10 பொருத்தம்னு சொல்கிறாங்க, ஜாதக பொருத்தம்னு சொல்கிறாங்க.
ம் ம்
உண்மையாகவே எது தீர்மானிக்கும் ஒரு நல்ல இல்லற வாழ்க்கை?
ஜாதகம் தான் தீர்மானிக்கும்.
ஜாதக பொருத்தம்.
ஆமாம், அதுக்கு பேசிக் தான் அந்த 10 பொருத்தம்.
ஓகே
மற்றபடி ஜாதகத்தில் மெயினாக 2ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து குடும்ப வாழ்க்கையை குறிக்கக்கூடியது. அப்போ 2ஆம் இடம்ங்கிறது வாக்குஸ்தானம். அப்போ அந்த 2ஆம் இடம் கெட்டால் வாய்ப்பேச்சுனால வம்பு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த வாக்கு பிரச்சனைனால சண்டை போட்டு தேவையில்லாத வார்த்தைகளை பயன்படுத்துகிறனால குடும்ப வாழ்க்கை பிரிவாயிரும். சிலருக்கு அந்த இடத்துல பாவ கிரகங்கள் இருந்தால் எடுத்தோனையுமே மனைவியை வந்து ஆபாசமாக திட்டுறது, சந்தேகப்படுறது, இது மாதிரியான விஷயங்களை அது கொடுத்துருது. அடுத்ததாக 7ஆம் இடத்துல இருக்கும் பொழுது மனைவி வந்து எதிரி மாதிரி அவங்க ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா 6ஆம் அதிபதியோட சேர்ந்தாவே அந்த 7ஆம் இடம் சொல்லக்கூடிய கலத்திர ஸ்தானத்தில் பிரச்சனைகள் வந்துடுது. பொதுவாக அந்த 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய அந்த கலத்திர கிரகம் 6, 8, 12 மறைஞ்சால் அவங்களுக்கு அந்த திருமண வாழ்க்கையை அது கண்டிப்பாக பாதிப்பை கண்டிப்பாக கொடுத்துருது. அப்போ அதை நம்ம தவிர்க்க முடியலை.
சரி, இப்போ நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஓகே. நீங்கள் வந்து ஒரு திருமணத்துக்கு பொருத்தம் பாருங்கள், இதெல்லாம் சரியாக இருந்தால் பண்ணுங்கன்னு. இப்போ இந்த ஒரு கால்குலேஷனில் இன்றைக்கி தேதியில் நம்ம பார்க்குற ஒரு கிரேட் டைவோர்ஸ் அப்படின்னு ஒன்று வருது. அது கிட்டத்தட்ட ஒரு 40க்கு மேலே வயசானதுக்கப்புறம் ஒரு டிவோர்ஸ் எல்லாம் கேட்கக்கூடியது அதிகமாகுது. அப்போ இவ்வளோ வருஷம் சுமூகமாக போகுது, மனப்பொருத்தம் இருந்திருக்குன்னு தான் நான் நம்புகிறேன். அப்போ எப்படி திடீர்னு ஒரு 40க்கு மேலே வந்து வேண்டாம் அப்படின்னு பிரிஞ்சு போயிட முடியுது?
இது சைக்காலஜிக்கலாக பார்த்தோம் அப்படின்னா கிரே டைவர்ஸ் அப்படிங்கிறது புரியலை அப்படின்னா என்னென்னா, கிரே ஹேர் அப்படின்னா என்னது? நரைச்ச முடி.
ஆ ஆமாம்.
அப்போ நரை விழுந்த பிறகு அவங்களுக்கு ஒரு அயற்சி வந்துடுது.
ம்.
பெண்களுக்கு வந்து மெனோபாஸ் அது நிற்கிற நேரமும் இருக்கும். 40 வயதில் நாய் குணம் அப்படின்னு சொல்லக்கூடியது அன்னைக்கு பேசிக்காகவே சொல்லி வச்சுட்டாங்க. ஸோ அந்த ஏஜில் குழந்தைங்க வந்து வளர்ந்துடுறாங்க, பேரண்ட்ஸ் வந்து இறந்துடுறாங்க, இல்லை செப்பரேட் ஆயிடுறாங்க. அப்போ இவங்களுக்கு குழந்தை வளர்ப்பும் இல்லை, பேரண்ட்ஸை பார்க்க வேண்டிய கட்டாயமும் இல்லை. அப்போ இவங்களுக்கு நம்ம வாழ்க்கையை நின்று நிதானித்து ரிவைண்ட் பண்ணி பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு அந்த ஏஜில் வந்துடுது. அப்போ நிறையா மக்களோட பழக ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இதுக்கு அடிப்படை காரணமாக என்னன்னா இந்த மொபைல் எடுத்துக்கலாம். மொபைல் வந்து புதன் அப்படிங்கிற கிரகம். அப்போ இது வந்து மனச்சலனத்தை அது கொடுக்க ஆரம்பிச்சிடும். அப்போ அது ஒரு கட்டுப்பாட்டுக்கு அடங்காத கிரகம் தான் புதன். ஸோ அதுதான் வந்து மொபைலை குறிக்கக்கூடியது. அதோட ராகு சேரும் பொழுது இவங்க ஜாதகத்தில் அங்கே மொபைலுக்கு அடிக்ட் ஆயிடுறாங்க. இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா மொபைலெல்லாம் நீங்களாம் என்ன வாழ்க்கை வாழ்கிறீங்கடா அப்படின்னு சொல்கிற மாதிரியே பதிவுகள் போய்கிட்டே இருக்குது. நம்மளே பார்க்குறோம். ஒரு மனம் என்பது கண்ணாடி மாதிரி, அது வந்து உடஞ்சிருச்சுன்னா திரும்ப ஒட்டாது, அப்படி இப்படின்னு இந்த வீணாக போன வாழ்க்கையை இழந்தவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க சோகத்தை வந்து இதில் கொட்டிக்கிட்டே இருக்கிறது. இந்த உலகத்தில் வந்து எல்லாம் போய் அதான் இவன் கடன் வாங்கி வச்சுருப்பான். அந்த கடன் அடைக்கிறதுக்கு சொந்தக்காரங்க காசு கொடுக்கலன்னா சொந்தமெல்லாம் வேஸ்ட்டும்பேன். அதுக்கடுத்து நண்பர்கள்லாம் வேஸ்ட்டு அப்படிம்பேன். யார் காசு கொடுக்குறாங்களோ அவங்க தான் நல்லவங்க, அவங்க தான் என் மேலே அன்பாக இருக்காங்கங்கிற ஒரு இயற்கையாகவே அது வந்துருச்சு. ஆடம்பரமாக ஜாலியாக இருக்கணும். இப்போ நம்ம ஜாலியாக இருக்கோம், வயசுக்கு மீறி சில விஷயங்கள் வந்து ஜாலியாக இருக்கோம்னு வைங்களேன், அதை ஜால்ரா போடுறதுக்கு நண்பர்கள். இப்போ பொண்டாட்டியோட பிரச்சனை அப்படின்னா அவளை விட்டு நீ போடா அப்படின்னு சொல்லுவாங்க. பொம்பளைகளுக்கு அதே மாதிரி நீங்களே சம்பாதிக்கிறீங்க, நீங்கள் ஏன் வந்து அந்த ஆள் பேச்சை கேட்கணும், இப்படி தூண்டுதல் வந்து நடக்க ஆரம்பிக்கிறனால அவங்க கொஞ்சம் தடுமாற ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ தடுமாறினோடனே தன்னிலை மறக்க வேண்டிய சூழ்நிலை அப்படிங்கிறது வருது. அப்போ இதெல்லாம் ஒன்றா கலந்து கட்டும் பொழுது அவங்க வந்து இந்த இடத்துல ஒரு தவறான முடிவுக்கு போக வேண்டியிருக்கு. பேசிக்கான அன்பு இருக்கணும். அன்பு வந்து என்றைக்குமே ஒரு வெறுப்புக்கவே வைக்காது. நம்மளை பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு கெட்டவனை கூட நம்ம ஏற்றுக்கிட்டு குடும்பம் நடத்துவோம்.
இல்லை, அதுதான் கேட்குறேன் சார்.
ஆமாம், ம், வாழ்ந்துடுறாங்க வாழ்ந்துடுறாங்க.
இப்போ ஒரு 25 வருஷம், ஒரு 20 வருஷத்துக்கு மேலே வாழ்ந்துடுறாங்க. ஒரு புரிதலோ ஏதாவது ஒன்று இருக்கும், அதில் ஒரு புகழ்ச்சியோ இல்லை ஒரு செல்ஃபோனோ அது வந்து இவ்வளோ வருஷம் பந்தத்தை உடைச்சிருமா?
ம் ம் ஆமாம். ஏன்னா இன்னைக்கு மனநிலையை மாற்றக்கூடிய அமைப்பு இப்போ வந்து ராகுவோட டாமினேஷனுங்கிறது வந்து இந்த காலகட்டத்தில் இருக்குது. ஸோ அப்போ ராகு வந்து எப்பயுமே பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தும், தகுதிக்கு மீறிய ஆசைகளை ஏற்படுத்தும். அதுக்கு தான் நான் சொன்னேன், அன்பு இருந்தால் நம்ம வந்து வெறுக்க மாட்டோம்.
வெறுப்பு இருந்துச்சுன்னா நம்ம எவ்வளோ நல்லது செஞ்சால் கூட அது புரியாது, பழசு எதுவுமே ஞாபகம் இருக்காது. அதுக்கு தான் அந்த நன்றின்னு நம்ம சொல்கிறோம். அது வந்து இல்லை.
இல்லை, இப்போ ஒரு கம்பேரிசன் பார்க்குறோம்.
ம். ம். ம்.
கடந்த காலங்களில் எவ்வளவோ வாழ்ந்திருக்காங்க நம்ம முன்னோர்கள்லாம் பார்க்குறோம்.
ம். ம். ஆமாம். நம்ம அம்மா அப்பா இருந்திருக்காங்க, தாத்தா பாட்டி இருந்திருக்காங்க.
அவங்கெல்லாம் பெருசாக இவ்வளோ ஒரு பெருசு அவங்களுக்குள்ள டிவோர்ஸ் அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது.
ம். கிடையவே கிடையாது.
அப்போ இன்னைக்கு ஒரு ஜென்ரேஷனில் இது நம்ம ஒரு கிரேட் டைவோர்ஸ்னு ஒரு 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 அலங்கார வார்த்தையெல்லாம் வச்சு பேசுகிற அளவுக்கு வந்துருச்சு.
அதுக்கு ஒரு பேரெல்லாம் கொடுத்து
ஏன்னா அவ்வளோ அதிகமாக இருக்கு, அதுதான் ஃபேக்ட்.
ஆமாம். ஆமாம், ஆமாம்.
அப்போ இன்னைக்கு அதிகரிக்க என்ன காரணம் அது?
ம். அதாவது 40 வயசுக்கு மேலே வார காதல் தான் ஒரு மெச்சூர்டான காதல் அப்படின்னு ஒன்று புதுசாக கிளப்பி விட்டாங்க.
ஓகே.
அது வந்து இப்போ அந்த பெண்களுக்கு வந்து அது ஒரு புதுசாக தெரியுது. அப்போ இந்த வேலையத்தவங்கெல்லாம் சேர்ந்து வேலை இல்லாத அந்த பொம்பளைகளை தூண்டி விடுறது. அப்போ அது தூண்டி விடுறதுனா கூட வந்து ஃபினான்சியலாக இருக்காங்க பார்த்தீங்களா, ஸ்டஃப்பாக ஒரு 2 வீடு வாடகை வரும், அல்லது வந்து ஏதாவது ஒரு விதத்தில் அவங்களுக்கு பணம் கிடைக்கும், ஒரு பென்ஷன் கிடைக்கலாம். அப்போ டைவர்ஸ் அதுக்கான கணவர் இறந்து அந்த பென்ஷன் கூட கிடைக்கிது. இது மாதிரி ஆட்கள் வந்து மன ரீதியாக அவங்க வந்து மனச்சிதைவில் தான் ஆல்ரெடி இருப்பாங்க, ஒரு வெக்ஸாகி இருப்பாங்க. ஸோ அந்த நேரத்தை இந்த மாதிரி ஆட்கள் பயன்படுத்திக்கிறது. அப்போ அதுக்கு என்ன சொல்கிறாங்க, லவ்வில் வந்து பிரேக்கப் ஆகிறது சகஜம், அடுத்ததாக வந்து இந்த மாதிரி வந்து மெச்சூர்டான காதல் தான் நிலைக்கும், அப்படி இப்படின்னு ஒரு கன்ஃபியூஷனை ஏற்படுத்தி அவங்களோட வாழ்க்கையை அது சிதைச்சிருது. அதுக்கு ஜாதக ரீதியாக என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, ஆமாம், ம், கண்டிப்பாக,
இல்லை, அதான் கேட்குறேன். ஏன்னா இப்போ நீங்கள் சொன்னதெல்லாம் வந்து உளவியல் சார்ந்த பிரச்சனை. இன்னைக்கு செல்ஃபோன் இருக்கு, ஒரு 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 வழி மாறி போகிறது உட்பட எல்லாத்துக்கும் ஒரு காரணமாக இருக்கு.
ஆமாம்.
இதுல ஜோசியம் எங்கே வருதுங்க?
ம். இப்போ இதில் புதன் அப்படிங்கிற கிரகம் தான் கம்யூனிகேஷனை குறிக்கக்கூடியது. ஸோ அது ராகுவோட சேரும் பொழுது பிரச்சனையை அது உருவாக்கிறது. இது பேசிக்காக எல்லாருக்குமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இது வந்து இன்னும் ஒரு 5 வருஷத்துக்கு இருக்கும் ராகுவோட டாமினேஷனுங்கிறது இருக்கும்.
5 வருஷம் இருக்கும்.
இதில் பார்த்தீங்கன்னா இன்னும் டைவர்ஸ் வந்து அதிகமாகத்தான் செய்யும். இப்போ நெக்ஸ்ட் இயர் வந்து ராகு கேதுக்கள் வந்து கும்பத்துக்கு ராகு வராரு, அடுத்து சிம்ம வீட்டுக்கு கேது வராரு. ஸோ இந்த டைவர்ஸ் பிரச்சனை கூட கவர்மெண்ட்டுக்கே ஒரு தலைவலியை ஏற்படுத்தும். ஏன்னா கேது வந்து சூரியனோட வீடு, சிம்ம வீடுங்கிறப்ப வந்து அரசாங்கத்துக்கு வருது. இது மாதிரியான ஒரு தலைவலியை உருவாக்கி சீக்கிரமாக டைவர்ஸ் கொடுக்க வேண்டிய கட்டாயம் வரும். எப்போ அது கேட்குறாங்க கொடுத்து விடுங்க, இதுக்கு பார்த்தா கூட்டம் கூட்டமாக வந்து நம்ம உயிரை வாங்குறாங்க அப்படிங்கிற மாதிரி நிலை வந்துடுச்சு. ஏன்னா முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் வந்து ரொம்ப லேட் ஆகும், புரிஞ்சு திரும்ப திருந்தி ஒன்று சேருங்க
நம்ம ஒரு ஸ்பேஸ் இருந்தது பெருசா.
அப்படின்னு கொடுத்தாங்க. இன்றைக்கி அப்படி கொடுக்க இவங்களுக்கும் டைம் இல்லை. ஏன்னா அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியலை. நாட்கள் கூட கூட இந்த யங் ஜென்ரேஷன் அப்படிங்கிறவங்க வந்து அதை புரிதல் இல்லாமல் போயிடுது. இதுக்கு என்னெல்லாம் காரணம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, பொதுவாக நான் முதல்ல சொன்ன மாதிரி 7ஆம் இடம் கெட்டு போயிருந்தால் திருமணத்துக்கு மீறிய பந்தத்துக்குள்ளே அவங்க போகிறாங்க. அதுக்கு காரணம் செவ்வாய் சனி அப்படிங்கிற முக்கிய ரோல் பண்ணுது.
செவ்வாய் சனி பார்வையோ அல்லது செவ்வாய்க்கு 5, 7, 9 சனி இருந்தாலோ அல்லது சனிக்கு 5, 7, 9 செவ்வாய் இருந்தாலோ முறையற்ற வாழ்க்கை, முறையற்ற திருமணம், முறையற்ற ஒரு உறவுக்கு அவங்க இயற்கையாகவே போக வேண்டிய சூழ்நிலைங்கிறது வந்துடுது ஃபஸ்ட்டு. அதுக்கடுத்து 7ஆம் இடத்தோட பாவகிரகங்கள் இணைவது. பாவகிரகங்கள் அப்படின்னா இப்போ 7ஆம் அதிபதி செவ்வாயாக இருந்துச்சுன்னா சூரியன் இணையிறது. அப்போ சூரியன், செவ்வாய், ராகு, சனி, அடுத்ததாக வந்து தேய்பிறை சந்திரன், இதெல்லாம் பாவகிரகங்கள். அப்போ அந்த பாவகிரகங்கள் 7ஆம் அதிபதியோட களத்திர கிரகத்தோட சேரும் பொழுது அந்த திருமண வாழ்க்கையில் பிரச்சனைங்கிறது வந்துடுது. நிறையா குடும்பத்தில் இது நடக்கும். இந்த ஏஜில் எல்லாருக்குமே அந்த கிரே ஏஜ் வந்தோடனையுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஒரு வெறுப்பான நிலையில் இருப்பாங்க. ஆனால் அங்கே சுபகிரக பார்வைகள் இருந்தால் அது டைவர்ஸாக ஆகிறதில்ல. அடுத்ததாக ஏழரை சனி முக்கிய ரோல் பண்ணுது. இப்போ சிலருக்கு கல்யாணம் ஆனோனையுமே அந்த டைவர்ஸ் எண்ணம் வந்துடுது. அப்போ 7ஆம் அதிபதி கெட்டு போயிருந்தா, அப்போ இரண்டாவது தாரத்துக்குரிய அமைப்பு இருந்தால், அந்த திருமண நேரத்தில் ஒரு அஷ்டம சனி, ஏழரை சனி இதெல்லாம் வந்துச்சுன்னா அது கல்யாணம் ஆன உடனே ஒரு 6 மாதத்துலேயே ஒரு பிரச்சனை ஆயிடுது. அதில் சுக்கிரனோட சூரியன் சேர்றது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்றாயிருது. கண்டிப்பாக அவங்க டைவர்ஸுக்குள்ளே போயிடுறாங்க. ஏன்னா நான் இத்தனை வருஷம் நான் பார்த்த அனுபவத்தில் அவங்களுக்கு இது மாதிரி நடந்துருது. நம்ம பார்க்கும்போதே சொல்கிறோம், தாரதோஷம் இருக்கும், நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணி பண்ணுங்கள், ஒரு 29ல் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறப்ப அந்த மெச்சூரிட்டி வரட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் அதை நம்ம கொஞ்சம் தள்ளி போடுறோம். அப்போ மெச்சூரிட்டின்னா என்னன்னா, நான் நம்மளை வந்து கல்யாணம் ஆனோனையும் நம்மளை ஒரு தேவதை மாதிரி பார்த்துக்குவேன்னு நினைக்கிறது. இவன் கல்யாணம் ஆனோனையும் நம்ம வாழ்க்கை வந்து நிம்மதியாக போயிடும், பிரச்சனையே இருக்காது, ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டோன்னா நம்ம வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு எண்ணம் மனிதனுக்கு உண்டு, ஆண்களுக்கு உண்டு. இது அங்கே இல்லாத பட்சத்தில் பிரச்சனையாயிருது. ஸோ அப்போ அந்த ஜாதக கட்டத்துலையும் இப்படி இருக்கிறப்ப உடனடியாக பாதிச்சிருது. சிலருக்கு அந்த அதாவது குழந்தை உருவானனையும் கருவை உருவானனுமே பிரச்சனை வந்துடுது. அப்போ கருவை கொடுக்கக்கூடியது குரு. ஜாதகத்தில் குருவும் சூரியனும் சேர்ந்தால் கரு உருவாகிறதுல தடை ஏற்படும். சிலருக்கெல்லாம் குழந்தைய பிறக்கிறது தாமதமாகிக்கிட்டே வரும். ஆனால் குழந்தை பிறந்தோடனே டைவர்ஸ் ஆயிரும். குழந்தை குழந்தைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, குழந்தை பிறந்தோடனே இப்படி ஆயிடுச்சே, பிரிஞ்சு போகிறாங்களேன்னு பார்த்தோன்னா அங்கே குருங்கிறது குழந்தை பாக்கியம் குடிக்கக்கூடியது, சூரியன்கிறது அதை அழிக்கக்கூடியது. அப்போ குழந்தை பிறந்தோடனையும் அவங்களோட வாழ்க்கையில் பிரச்சனைகளை அது உண்டாக்கிறது. அடுத்து குழந்தைகளுக்கு ராகு திசை பிறந்தோடனே இருக்குது அப்படின்னா பிறந்தோடனே சண்டை வந்துடுது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தாங்கன்னா சந்திர திசையில் குழந்தை பிறந்திருக்கும். அப்போ சந்திர திசை நல்லா இருப்பாங்க 10 வருஷம். அதுக்கடுத்து செவ்வாய் திசை ஒரு 7 வருஷம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் 17 வயசு ஆயிரும்.
அப்புறம் ராகு திசை ஸ்டார்ட் ஆகும். அப்போ அந்த 17, 18, 20 வருஷம் பிள்ளைகளுக்கு வரும் பொழுது ராகு திசை வந்தோடனையும் அவ்வளோ நாள் சந்தோஷமாக இருந்த பெற்றோர்கள் வந்து பிரிய வேண்டிய சூழ்நிலைங்கிறது இந்த ராகு திசைனால வந்துடுது. அது அந்த ஜாதகத்தில் ஆண்களுக்கு சுக்கிரன் ராகு இணைந்தவங்களுக்கு இந்த ராகு திசையில் திருமணத்தில் பிரச்சனை வந்துடுது. பெண்களுக்கு செவ்வாய் ராகு, ஏன்னா சுக்கிரன்கிறது பெண்களை கலத்திரத்தை குறிக்கக்கூடியது ஆண்களுக்கு, செவ்வாய்ங்கிறது பெண்களுக்கு கலத்திரத்தை குறிக்கக்கூடியது. இதோட ராகு சேர்ந்து இந்த ராகு திசையும் குழந்தைகளுக்கு நடக்கும் பொழுது இந்த ஏஜில் நம்ம சொல்கிற இந்த கிரே ஏஜில் அவங்களுக்கு பிரச்சனை வந்துடுது. சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, பிள்ளைகளை கட்டி கொடுக்குறேன், பிள்ளைகளை கட்டி கொடுத்துட்டனையும் புருஷன் பொண்டாட்டி 2 பேரும் வந்து டைவர்ஸ் பண்ணிக்கலாம், நமக்குள்ளே ஒத்து வராது, அதான் பிள்ளைகளை கட்டி கொடுத்துட்டோம்ல அப்படிலாம் இன்றைக்கி நிறையா வாராங்க. அதுக்கு காரணம் நான் சொன்ன மாதிரி ஜாதகத்தில் இது மாதிரி ஒரு அமைப்பு வரும் பொழுது தான் அந்த பிரிவுங்கிறது தவிர்க்க முடியாமல் தான் அமைஞ்சிருது.
நிறைவா ஒரே ஒரு கேள்வி சார், இதுக்கு வந்து அப்போ பரிகாரம் அப்படின்றது உண்டா?
கண்டிப்பாக பரிகாரங்கிறது இருக்குது. எப்பயுமே அந்த காலத்தில் சொன்ன முறை தான் உணவு பழக்க வழக்கம் அப்படிங்கிறது இதில் முக்கியமான ஒரு பரிகாரம் தான். குறிப்பிட்ட ஏஜ் வந்தோடனே என்ன செய்கிறாங்க, உப்பை குறைச்சிட்றாங்க, காரம் இதுகள்லாம் குறைச்சிட்றாங்க. அப்போ உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தக்கூடிய உணவு பழக்க வழக்கங்களை அந்த 40 வயசுக்கு மேலே பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கு தான் அந்த காலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, நீ புருஷனை கைக்குள்ளே வச்சுக்க அப்படின்னா என்னன்னா, உணவு கொடுக்குறாங்க இல்லையா, அவனோட செக்ஸுவல் இன்டென்ஷன் எப்படி இருக்குது, ரொம்ப ஒரு அதுவே ஒரு டார்ச்சராக இருக்கான் அப்படின்னா உணவில் அந்த உப்பு இதெல்லாம் வந்து கொஞ்சமாக குறைச்சி அந்த அதுக்கேற்ற கீரை வகைகள் அதுக்கேற்ற உணவுகளை தாத்தா பாட்டி சொல்லி தந்துடுவாங்க. அப்போ அதுக்கேற்றபடி இவனுக்கு சோறை போட்டால் இவன் ஒழுங்காக இருப்பான்ல. அப்போ அந்த உணவு மூலமாக அதை வந்து கட்டுப்படுத்திடலாம். ஒன்று. அதை தான் அந்த காலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, மருந்து வச்சுட்டாங்க அதனால் பொண்டாட்டி பேச்சை கேட்டுக்கிட்டே புருஷன் ஓடுறேன் அப்படின்னா, அவங்க மருந்து வைக்கலை, சரியான உணவு கொடுக்குறாங்கன்னு அர்த்தம் அது. அப்போ அதன் மூலம் அதை நம்ம கட்டுப்படுத்தலாம். அடுத்ததாக இல்லை நான் இவன் வந்து சோறே வந்து கரெக்டாக என்கிட்ட சாப்பிட மாட்டாங்க, கடை வழியாக தின்னுட்டு அவன் வாட்டில் ஜாலியாக சுற்றுறாங்க அப்படின்னு சொன்னால் என் மனுஷனுக்கு ஏதாவது ஒரு வீக்னஸ் இருக்கும்ல. அப்போ ஏதாவது தெய்வத்திட்ட போகிறேன் அப்படின்னா ஆன்மீகத்துக்குள்ளே அவனை அந்த வயசில் இழுத்து விட்டுறணும். அப்போ நம்ம அதுக்குரிய கோயில் எங்கெங்கே போவோம் அப்படின்னா அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுக்கு நம்ம போக சொல்கிறோம். அர்த்தநாரீஸ்வரர் அப்படிங்கிறவர் ஆண், சிவன் பாதி பார்வதி பாதி அப்படிங்கிறதான். அப்போ அதோட கதைகளை, புராண கதைகளை கேட்க சொல்கிறோம். அப்போ அதை கேட்டாங்கன்னா, ஓ குடும்பம்னா இப்படி தான் இருக்கும், அவங்களுக்கு சரியான ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த கதைகள் முன்னாடி படிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ராமாயணம், மகாபாரதம் இது மாதிரி ஆன்மீக லைனில் இழுத்து விட்டால் நம்ம அதையும் நம்ம ஆன்மீக ரீதியாகவும் பண்ணிடலாம். அப்போ உணவுனாலையும் ஆன்மீகனாலையும் இதை நம்ம கட்டுப்படுத்தலாம். இல்லைங்க அவன் குடிகாரன் என்னை அடி அடின்னு அடிக்கிறான், அந்த வலி தாங்க முடியல, அதுக்காகவே நல்லா நான் நிறையா பேர் வந்து டைவர்ஸ் பண்ணுறேன்றாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக அதை கழட்டி விட்றதான் அதில் நல்ல ஒரு வழி. அடுத்து இது மாதிரி நம்ம ஃபிசிக்கலாகவும் அடுத்து வந்து மன ரீதியாகவும் நம்ம பாதிக்கிறத அதுக்கேற்றபடி நம்ம கோயில்களுக்கும் அல்லது உணவு பழக்க வழக்கத்தையும் கொண்டு வந்து இதை நம்ம கட்டுப்படுத்திட முடியும். மெயினாக அர்த்தநாரீஸ்வரரை வீட்டில் வச்சு கும்பிட்டா, அதாவது கன்னி மூலை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது, பெண்களை குறிக்கக்கூடியது. அது வந்து வீட்டில் சுத்தமாகவும் எந்த ஒரு ஜன்னலோ எதுவும் இல்லாமல் கரெக்டாக வச்சு வழிபாடுகள் பண்ணோம் அப்படின்னா பெண்கள் சொல்கிறத கேட்டு நடந்து குடும்பத்தில் டைவர்ஸ் வராமல் நம்ம
புதுமண தம்பதிகளாக இருந்தாலும் சரி, இல்லை
புதுமண தம்பதிகளாக இருந்தாலும் யாராக இருந்தாலும். ஏன்னா ஆண்கள் பிரச்சனை பண்ணுறான் அப்படின்னா வீட்டில் சனி மூலை, வடகிழக்கு மூலை, ஈசானிய மூலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்த பார்த்து நம்ம சரி பண்ணிக்கணும். அதை நம்ம கரெக்டாக அந்த இடத்துல செருப்பை கழட்டி போடுறது, தொடப்பத்தை வைக்கிறது, அல்லது அதை க்ளீன் பண்ணாமல் வேஸ்டெல்லாம் போட்டு அடைச்சி வைக்கிறது. வீட்டுக்குள்ளே நுழைஞ்சோன்னுமே தெரிஞ்சிடும் இந்த வீட்டில் வந்து ஆண்களுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு அந்த வடகிழக்கு மூலையை வச்சு சொல்லிடலாம். தென்மேற்கு மூலையை வச்சு இந்த வீட்டில் பெண்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிடலாம். தென்மேற்கு மூலையில் ஒரு கிணறோ அல்லது வந்து டாய்லெட்டோ அல்லது அந்த இடத்துல வந்து தண்ணி டேங்கோ ஏதாவது ஒன்று கீழ்நிலை தொட்டிகள் அமைச்சிருந்தாலோ கிணறு இந்த மாதிரி இருந்தாலோ பெண்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க திருமண வாழ்க்கையில். அப்போ இதன் மூலமெல்லாம் நம்ம பார்த்து நம்ம அதை சரி பண்ணிக்கலாம்.
ஸோ இதெல்லாம் சரி பண்ணணும்.
கண்டிப்பாக அந்த கிரே டைவர்ஸை வந்து தடுக்கிறதுக்கு நம்ம கையில் தான் இருக்குது. சில விஷயங்களை விட்டு கொடுத்து போகிறது தான் வந்து இதுக்கு ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்குது.
ரொம்ப நன்றி சார். ஏன்னா ஒரு கிரேட் டைவர்ஸ் அப்படின்னு நம்ம ஒரு பொது பார்வையாக பார்க்கும்போது சைக்கலாஜிக்கலாக அந்த பிரச்சனை அப்படின்னா, நான் ஒரு ஜோதிட ரீதியாக இவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறது ஆச்சரியமாக இருக்குது. பார்க்குறவங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். நன்றி.
நன்றி.
இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் சைட் விசிட்டே ஹெலிகாப்டர்லங்க.
நம்ம Manju groups in blue spot 3.0 grand லான்ச்ல.
Lakshmi Krishna Natural Weight Loss Powder, 100% organic, no side effect. Link in description.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.